Pakistan உடன் சிறப்பாக உறவுகள் பேணப்படும், பாகிஸ்தான் தான் அமெரிக்காவின் நண்பன் என்று கூறியுள்ளார் அமெரிக்க செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் மார்க் ரூபியோ. ட்ரம்பின் அரசாங்கமும் Pakistan உக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. இந்தியாவை ஓரம் கட்டுகிறதா trump அரசாங்கமும்? Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. பொதுவாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ரிப்பப்ளிகன் கவர்மெண்ட் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். பட் டெமோக்ராட்டிக் கவர்மெண்ட் ப்ரோ Pakistan ஆக தான் இருக்கும். இந்தியாவுக்கு எதிராக நிறைய சாங்ஷன்ஸ்லாம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது trump விதவிதமாக அரசியல் பண்ணியிருந்தார். எல்லா நாடுகளுக்கும் வரி விதித்தார். இந்தியாவுக்கு 50% வரி விதித்தார். காரணம், நம்மிடம் நாம் ரஷ்யா எண்ணெய் வாங்குகிறோம்லாம் சொல்லி. அதே சமயத்தில் குவாட் அமைப்புலேருந்தும் தூக்கிட்டாங்க. குவாட் அமைப்பில் india இருக்கும் விரும்பலை. காரணம், நாம் எந்த நாட்டிற்கும் அடிமையாக இருக்க விரும்பவில்லை. அமெரிக்கான்றது என்ன, உலகத்தின் சூப்பர் பவர். வெறும் 30 கோடி மக்கள் தொகை கொண்டு 700 கோடி மக்களையும் ஆள நினைத்து கொண்டிருக்கும் நாடு. அப்படி தான் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு $37 ட்ரில்லியன் பண பிரச்சனை, பல சிக்கல் இருக்குது. ஆனால் அவங்க கிரிப்பை விட்டு கொடுக்க விரும்பலை. ஏசியாவில் Pakistan அவர்களுக்கு மிகவும் தேவையான நாடு. காரணம், ஒரு பக்கம் ஈரான், india, சைனா பல விதத்தில் அது ஸ்ட்ராட்டஜிக்கலாக இருக்குது. அதனால தான் பிரிட்டிஷ் காலத்தில் அப்பத்திய டீப் ஸ்டேட்டால் உருவாக்கப்பட்டது Pakistan. அப்போ முகமது அலி ஜின்னா கூட Pakistan வேணாம் ஃபஸ்ட்டு கேட்கல. பெரிய அளவில் போராட்டமே ஆர்ப்பாட்டம் செய்யாமல் அவர்களுக்கு கிடைத்தது Pakistan. அவ்வாறு இருக்க அமெரிக்கா அப்படி தான் பண்ணோம். பட் இந்திய அரசாங்கமும் நல்ல வெல் பேலன்ஸ்டு தான் இருக்குது. ஏன்னா எல்லா விஷயத்துலையும் இந்தியன் கவர்மெண்ட் என்ன செய்யணுன்றது modi சர்க்காருக்கு மிக சிறப்பாக தெரியும். drjaishankar 30 வருஷம் வெளியுறவுத்துறையில் வேலை செய்தவர். அவருக்கு மிக நன்றாக தெரியும் எந்த இடத்துல எதை என்ன செய்யணும்னு. அதனால் அதை பற்றிலாம் கவலைப்பட்டுக்காமல் நம்ம வேலையை பார்த்துன்னு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளோதான். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.